அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் அறுபத்தி ஐந்து, சொல்வன்மை. குறள் எண் ஆறுநூற்று நாற்பத்தி ஒன்று. நாநலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்து உள்ளதூம் அன்று. நாநலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்து உள்ளதூம் அன்று. நாவன்மை என்னும் நலத்தினை உடையவராதல் மற்ற எந்த நலன்களிலும் அடங்குவது அன்று, தனிச்சிறப்பினை உடையது. நாவன்மை என்னும் நலத்தினை உடையவராதல் மற்ற எந்த நலன்களிலும் அடங்குவது அன்று, தனிச்சிறப்பினை உடையது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.